Hi friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு பிளாங்க் சீரிஸோட எபிசோட் த்ரீயோட செகண்ட் பார்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி ஒரு பார்ட் முடிச்சாச்சு. இந்த செகண்ட் பார்ட்டில் இந்த வீடியோ, அதாவது இந்த எபிசோட் ஃபுல்லாகவே எண்ட் ஆகிடும். ஓகே, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க அண்ட் நம்ம வீடியோஸ்க்கும் லைக் பண்ணிவிடுங்க. லாஸ்ட் எபிசோடில் ஒரு மாதிரியாக சொல்லிட்டு போகிற அண்ட் நம்ம உயிக்கிட்ட அவளும் என்னன்ற மாதிரி தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கிறதோட எண்ட் பண்ணியிருந்தோம் லாஸ்ட் பார்ட்டில். ஸோ இந்த பார்ட்டில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஸ்டார்டிங்லேயே நம்ம ஆன்ட்டி நிம்மை தான் காட்டுறாங்க. ஸோ அவங்க வேலை பார்த்துட்டு இருக்க கரெக்டாக ஆண்ட்டும் வரா. உள்ளே வந்தோடனே ஆன்ட்டி நிம் தான் சொல்கிறாங்க, குன்யாங் இன்னும் வரல. ஸோ அப்படின்னோடனே நம்ம ஆண்ட்டும் ஆ எனக்கு தெரியும், நான் ஒன்றும் அவளை பார்க்கறதுக்காக நான் இங்கே வரல, நான் இங்கே வந்ததே உங்களை பார்க்கறதுக்காக தான் அப்படின்னோடனே ஆன்ட்டி நிம்க்கு ஒரே ஷாக்கு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம இந்த சமையல் பண்ணுற பொருட்களெல்லாம் காட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆன்ட்டி நிம் தான் சொல்கிறாங்க, சரி ஆனியங் நீ வந்து இது எல்லாமேலாம் பண்ண தேவையில்ல, ஸோ இது வந்து கொஞ்சம் ஆர்டர் பண்ணுறது கன்வீனியண்ட்டாக இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா, நீங்கள் ஆனியங்கன்னு என்னை கூப்பிடலாம் அப்படின்ற மாதிரி ஆன் சொல்கிறா. சரி இல்லை இல்லை என்னால் அதெல்லாம் முடியாது, ஏன்னா இந்த ஹவுஸில் இருக்க ரூல்ஸ்லாம் அப்படி தான் அப்படின்னோடனே சரி ஓகே உங்களுக்கு எது பிடிக்குதோ அதே மாதிரி கூப்பிடுங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஆன் சொல்ல. அதுக்கப்புறம் ஆன்ட்டி நிம் பார்த்துட்டே இருக்கா. ஆன் தான் சொல்கிறா, இந்த மாதிரி ஃபுட் டெலிவரி பண்ணுறது குக்கிங் பண்ணுறதுக்கும் டெலிவரி பண்ணுறதுக்கும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் தானே. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஆனி அதாவது நியாங் வந்து நல்லாவே குக் பண்ணுவா, ஸோ நான் கெஸ் பண்ணுறேன் நீங்கள் தான் அவளுக்கு வந்து சொல்லி கொடுத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக சொல்லிட்டு இருக்கான். நம்ம ஆன்ட்டி நிம் இல்லை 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 நான்லாம் ஒன்றும் அவளுக்குலாம் சொல்லி தரல, ஸோ அவங்க பாட்டி தான் வந்து அவளுக்கு சொல்லி தந்தாங்க சொல்லப்போனால் அப்படின்னோடனே நம்ம ஆன்ட்டியும் அமைதியாயிடா. ஸோ அதுக்கப்புறம் ஆமாம் அவங்க கிராண்ட்மா வந்து ரொம்ப நல்ல பர்சன் தானே அப்படின்னோடனே ஆன்ட்டினுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. ஆமாம் கரெக்ட் தான், அவங்க கிராண்ட்மா வந்து அவளை ரொம்ப பிடிக்கும், ஸோ அவங்களுக்கு அவளை தான் ரொம்ப பிடிச்சிட்டு இருக்குன்னு சொல்ல. சரி ஓகே நீ இப்போ சமைக்க ரெடியான்ற மாதிரி கேட்கா. நம்ம ஆண்ட்டும் ஆ ரெடின்ற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்படியே சமைச்சிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக ஆண்ட் வந்து ஏதோ ஒரு இதை கட் பண்ணிடுறா. ஸோ க அப்படியே கையை கட் பண்ணா ஆன்ட்டி நீமும் மருந்தெல்லாம் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து சொல்லித்தராங்க. ஸோ நீ இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொல்லி இவ வந்து குக் பண்ண ஆன்ட்டி நீம் வந்து டீச் பண்ணன்னு முடியுது. இதே வந்து டைனிங் ஹாலில் தான் காட்டுறாங்க. ஆன்ட்டி நீம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருக்க நியாங் வந்தோடனே என்ன ஆன்ட்டி நீம் இன்னைக்கு ஏதாவது ஸ்பெஷல் டேவா நம்ம வீட்டில் அப்படின்ற மாதிரி கேட்க. ஆன்ட்டி நீமும் ஆ இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஸோ இன்னைக்கு புதுசாக ட்ரைனிங் செஃப் வந்தாங்க, ஸோ அதனால தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னது ட்ரைனிங் செஃபான்ற மாதிரி நியாங் ஷாக்கா கேட்க. ஆமாம் அப்படின்னு ஆன்ட்டி நீம் சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரியா நின்று வெளியே வா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் யாருன்னு பார்த்தா நம்மளோட குட்டி அனியங் தான். ஸோ அவன் வந்தோடனே நம்ம அனியாங்கே ஒரு ஷாக் தான். ஸோ டக்குன்னு அவ கையில் கட் பண்ணியிருக்கிறத பார்த்துட்டு என்னாச்சும் கைக்குன்ற மாதிரி நியாங் ஷாக்காக கேட்க. நம்ம ஆண்டும் இல்லை இல்லை அதெல்லாம் கிடையாது, நான் சும்மா கட் பண்ணிக்கிட்டேன், இதெல்லாம் பரவாயில்ல நல்லா தான் இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்கிறா. சரி நீ தான் எல்லாமே பண்ணியா அப்படின்ற மாதிரி நம்ம நியாங் கேட்டோன்னே ஆமான்ற மாதிரி பக்கத்தில் இருக்க ஆன்டி நிம் தான் ஆன்சர் பண்ணுறாங்க. ஸோ இவ தான் எல்லாமே பண்ணாங்க தெரியுமா அப்படின்ற மாதிரி அவளை பற்றி புகழ்ந்து சொல்ல, இல்லை இல்லை நான் சும்மா ஹெல்ப் தான் பண்ணன்ற மாதிரி ஆண்டி சொல்லிட்டு இருக்கான். சரி ஓகே பார்க்கலாம் எப்படி தானே சமைச்சிருக்கா அப்படின்றத ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு நீ அங்கே உட்காந்து சாப்பிட உட்காந்துடா. ஸோ அப்படியே எடுத்து வச்சு ஒரு ஸ்பூன் சாப்பிட அப்படியே அமைதியாக இருக்கிறத பார்த்து நீ எப்படி இருக்கு நல்லா இல்லையன்ற மாதிரி ஆன் கேட்டுட்டு இருக்கா. அப்படியே நான் நியாங் பார்த்துட்டே இருக்கிறதுக்கு நம்ம ஆனுக்கு தான் ஷாக் ஆகிட்டே இருக்க. நீ சாப்பிட்டியா இல்லையான்னு கேட்க டக்குன்னு நியாங்கும் இது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே தான் நம்ம ஆண்ட் முகத்துலேயே ஒரு சந்தோஷம் வருது. ஸோ அதுக்கப்புறம் நியாங் தான் இவ்வளோ எஃபர்ட் போட்டு நீ செஞ்சிருக்க, அது எப்படி நல்லா இல்லாமல் இருக்குமா சொல்லு அப்படின்னு. அப்படியா அப்போனா நீ நிறையா சாப்பிடுன்ற மாதிரி நம்ம ஆண்டி சொல்லிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் நீ அங்கே சாப்பிட்டுட்டு தான் இருக்கா. ஸோ குக் பண்ணுறது கஷ்டமாக இருந்துச்சான்னு கேட்கா. இல்லை இல்லை அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி நம்ம ஆண்ட் தான் சொல்லிட்டு இருக்கா. பின்னாடி இருந்தா நம்ம ஆன்ட்டி நீமும் ஒரு மாதிரியாக சிரிக்கிறாங்க. ஸோ அப்போ தான் நினச்சி பார்க்குறாங்க, அதாவது இவங்க கிட்ட சொல்கிறதுக்காக ஆண்ட் நின்றுட்டே இருக்க, இதான் நீ சொல்லணுமாமான்னு கேட்க. ஆமாம் நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணுன்ற மாதிரி நம்ம ஆண்ட் தான் சொல்கிறா. அதாவது இந்த வீட்டில் எல்லாருமே எப்படி இருப்பாங்க, அவங்களுக்கு எது பிடிக்காது, இந்த ரூல்ஸ்லாம் என்னென்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும். ஸோ நான் அந்த மாதிரி என்னை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்ல. ஆன்ட்டி நீ இல்லை இல்லை நீ ஒன்றும் தேவையில்லைம்மா, உன்னை யாரும் பிடிக்காதவங்களாம் இங்கே ஒன்றும் இல்லை அப்படின்னோடனே அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் நீங்கள் சொல்கிறது பொய், அது உண்மை கிடையாது. ஸோ இங்கே இருக்கிற பீப்புள் எல்லாம் என்ன பார்க்கறது பார்த்தாலே ஒரு ஸ்ட்ரேஞ்சாக இருக்குது, ஸோ வித்தியாசமாக பார்க்குறாங்க. ஸோ அதனால நானே சேஞ்ச் பண்ணிக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல. ஆன்டினிமோ இங்கே பார், ஸோ இங்கே வந்து நியாங் வந்து நீங்கள் கூட்டிகிட்டு வந்தது நினச்சா அவங்க கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்காங்க. ஸோ அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை, அவங்க ரொம்ப வந்து உன்னோட ஸ்டேட்டஸ் இந்த ஹவுஸில் எப்படி இருக்குன்றதை பார்த்து தான், ஸோ அதை பற்றி தான் ஆச்சரியமாக இருக்காங்க அப்படின்னோடனே சரி அதுக்கு நியாங் என்ன சொன்னா அப்படின்ற மாதிரி நம்ம ஆன் கேட்க. அதாவது நியாங் என்ன சொன்னாங்கன்னா யாரும் எதையுமே கவலைப்படக்கூடாது, யார் உன்னை பற்றி காசிப் பேசினாலும் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னோடனே ஆண்ட் வாவ் சொல்லிட்டு என்னதான் அவ அப்படியா சொன்னா, இதெல்லாம் ரொம்ப ஹார்ஷாக சொல்லியிருக்கால, ஸோ இதெல்லாம் தப்பு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. ஆனால் எனக்கு வந்து நியாங்க ரொம்ப லவ் பண்ணுறேன், ஸோ நான் அவளுக்காக இதெல்லாம் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெண்டு பேர்த்தையும் வந்து அக்செப்ட் பண்ணுற இந்த பீப்புள் இந்த பேலஸில் இருக்கிறவங்க அக்செப்ட் பண்ணுறதுக்காக நான் என்ன வேணால் பண்ண ரெடியாக இருக்கேன். ஸோ எந்த ஒரு விஷயமும் கிடையாது, எவ்வளோ நாள் அதை எடுத்துக்கணும் கிடையாது. ஸோ என்னுடைய ஒர்க்கை நான் கண்டினியூ பண்ணிட்டு தான் இருப்பேன், எனக்கு வந்து நீ அங்கே ஹாப்பியாக இருக்கணும், ஸோ அதுதான் எனக்கும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆன்டி நீமும் சந்தோஷமாக இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் இப்படி சமைச்சிருப்பாங்க போல். ஸோ அதை தான் நினச்சி பார்த்து சிரிச்சிருக்காங்க. ஸோ அப்படியே இந்த சைட் பார்த்தீங்கன்னா நம்ம நியாங் தான் ரூமில் உட்காந்துட்டு பெயிண்ட் பண்ணிட்டு இருக்கா. நீ இன்னும் குளிக்கலையா அப்படின்ற மாதிரி நம்ம ஆண்ட் தான் வந்துட்டு இருக்கா அவ ரூமுக்கு. ஸோ போ போ சீக்கிரம் போய் குளியா அப்படின்ற மாதிரி நம்ம ஆண்ட் சொல்லிட்டு இருக்கா. நியாங்கோ இல்லை இல்லை நான் சீக்கிரமாக போகிறேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறா. ஸோ அதுக்கப்புறம் சரி ஓகே உன்னுடைய பர்த்டே பார்ட்டி பற்றி நீ என்ன யோசிக்கிற, என்ன பிளான் பண்ணி வச்சிருக்க, எங்கே அப்படின்ற மாதிரி கேட்கா. அப்புறம் நம்ம நியாங் தான் ஏன்ற மாதிரி நம்ம ஆண்ட் பார்த்து கேட்கா. ஆண்ட்டும் அதாவது நீ ஏதாவது நான் ஆர்கனைஸ் பண்ணணும் நீ விரும்புறியா அப்படின்ற மாதிரி ஆண்ட் கேட்குறா. இல்லை நான் ஒன்றும் அந்த அளவுக்கு க்யூரியஸ் எல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி அவளாம் மாற்றி பேசிகிட்டே இருக்கா. நீ என் கிட்ட வருது பார்த்துட்டே இருக்கா, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கா அப்படின்ற மாதிரி ஆண்ட் சொல்லிடுறா. என்னன்ற மாதிரி நம்ம நீ அங்கே கேட்கா. இல்லை இல்லை நான் உன்கிட்ட சொல்ல மாட்டேன், ஸோ இப்போ சொன்னால் அது ஒன்றும் அப்புறமா சர்ப்ரைஸாக இருக்காதுல்ல, அதுக்கு பேரா சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. சரி அதுக்கப்புறம் நம்ம நீ அங்கே ஒரு மாதிரியாக உட்காந்துட்டே இருக்கா. அதுக்கப்புறம் நீ அங்கே யோசிச்சுட்டு சொல்கிறா, நான் வந்து டுவெல்லுக்கு அப்புறமா இவங்க ரெண்டு பேர்த்தையும் டின்னருக்காக கூப்பிடலான்னு இருக்கா.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. நம்ம ஆண்ட்டோடைய மூளை எப்படி பண்ணா, அப்போனா நீ வந்து எங்கள் அப்பாவையும் அந்த பிரிட்டி டாக்டரையும் கூப்பிடலையா, அந்த வேன் பொண்ணை கூப்பிடலையான்னு கேட்கா. ஓ ஆமாம்ல நானும் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நம்ம நியாங் ஞாபகப்படுத்தி விட்டுறா. ஸோ டக்குன்னு ஃபோன் எடுக்க போக இல்லை இல்லை பண்ணக்கூடாதுன்ற மாதிரி நான் ஆண்ட்டு ஃபோனை பிடுங்கிட்டு போயிடறா. ஸோ நான் உங்களை வந்து இன்வைட் பண்ணுறேன், நீ தானே சொன்ன அவங்கள கூப்பிடலையான்னு கேட்டல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஆண்ட் ஒரு மாதிரி சோகமானே, நான் யாருக்கும் இது வரைக்கும் சொல்லவும் இல்லை, யாருக்கும் காலும் பண்ணலை அப்படின்ற மாதிரி நம்ம நியாங் சொன்னக்கப்புறம் தான் உண்மையாவா சொல்கிறேன்ற மாதிரி ஆன் கேட்கா. ஆமாம் நான் இது வந்து சொல்லவே இல்லை புரிஞ்சுதா, ஸோ நான் உன்கிட்ட இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன் கவலைப்படாத அப்படின்ற மாதிரி நம்ம நியாங் தான் சொல்கிறா. சரி ஓகே நீ என்ன சர்ப்ரைஸ் எனக்காக வச்சிருக்கேன்னு என்கிட்ட சொல்லுவியான்னு கேட்டுகிட்டே இருக்கா. ஆண்ட் முடியாதுன்ற மாதிரியே இருக்கா. ஸோ அதுக்கப்புறம் டக்குன்னு நம்ம நியாங்க்கு ஏதோ ஒரு கால் வருது. ஸோ அவள் எடுத்து பார்த்தா ஹலோ செட் அப்படின்ற மாதிரி தான் ஒரு வார்த்தை. அதுக்கப்புறம் பார்த்தா நெக்ஸ்ட் டே தான் உட்காந்துருக்காங்க. ஸோ ஆண்ட் அப்புறம் செட்டு இவங்கெல்லாம் உட்காந்துருக்கா. ஸோ நம்ம செட் தான் சொல்கிறேன், நீ என்னுடைய ஃபேமிலியை பார்க்க வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான் போல். ஸோ நான் நியாங்கும் அதாவது ஆனியங் மட்டும் கிடையாது நீயும் தான் வரணுன்ற மாதிரி சொல்ல. அப்புறம் நியாங் தான் சொல்கிறா, அப்போனா நான் வரேன்ற மாதிரி உங்கள் ஃபேமிலி கிட்ட சொல்லிட்டியான்னு கேட்கா. இல்லை இது வரைக்கும் நான் உங்ககிட்ட எதுவும் சொல்லலைன்ற மாதிரி செட் தான் சொல்கிறான். ஸோ அதுக்கப்புறம் நம்ம நியாங்கும் அதாவது நான் உங்கள் உங்கள் ஃபேமிலியை நான் மீட் பண்ணால் உங்களுக்கு சந்தோஷமாக தான் இருக்கும், ஆனால் வந்து எனக்கு தெரியல அது கொஞ்சம் கஷ்டமாகவும் தான் இருக்கும். ஏன் அப்படின்னா நான் வந்து ஏற்கனவே வெட்டிங் அந்த மாதிரி பண்ணிட்டேன். ஸோ அதனால் அவங்க கண்டிப்பாக என்னை இப்போ பார்த்தாங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரேஞ்சாக தான் இருக்கும். ஸோ ஒரு மாதிரியாக பார்ப்பாங்கன்ற மாதிரி சொல்ல, எனக்கு வந்து ஆனி எங்கே வரணும் அதுதான் எனக்கும் ஆசைன்ற மாதிரி அதுக்கப்புறம் சரி தான் சொல்கிறான். ஸோ என்னுடைய பேரண்ட்ஸ் கண்டிப்பாக அவங்களுடைய பேத்தியை தெரிஞ்சுக்கிட்டாகணும் இல்லையா, ஸோ அதனால கண்டிப்பாக அவளும் வரணும். ஆனால் வந்து எனக்கு தெரியாத நீ வரல அப்படின்னா ஆனி கண்டிப்பாக வரமாட்டான்றதை மட்டும் எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம ஆண்ட்டும் இல்லை எனக்கு வந்து யாரையுமே அவங்கள தெரியாது, ஸோ அதனால் நான் போகலைன்ற மாதிரி சொல்ல. நம்ம சேட்டு இல்லை இல்லை நீ வந்து வா, வந்தால் தானே உனக்கு தெரியும், ஸோ அப்போ தான் அவங்கள பற்றி தெரிஞ்சுக்க முடியும் இப்போது அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அதுக்கப்புறம் ப்ளீஸ் நியாங் அப்படின்ற மாதிரி நீயும் வான்ற மாதிரி தான் நம்ம சேட்டு நியாங்கே பார்த்து சொல்கிறான். அதாவது உன்னுடைய பர்த்டே வேற வருது, ஸோ அதனால் நம்ம அந்த பீச்சில் போய் செலிப்ரேட் பண்ணலாம்ல, இது ஒரு சான்ஸாக கூட இருக்கும் அப்படின்னு நம்ம நியாங் இல்லை இல்லை வேண்டாம், ஸோ உன்னுடைய ஃபேமிலியோட நீ போ, ஏதாவது நான் வந்தேன்னா அது அந்தளவுக்கு ஃபன்னாலாம் இருக்காது, சரி வா நீங்கள் லேட் ஆயிடுச்சுன்னு கிளம்பா. நம்ம சேட்டு நம்ம நியாங்கை கூப்பிட்டுட்டு அதாவது நியாங் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய டாட்டர் கண்டிப்பாக வந்து என் பொண்ணு என்னோடய லைஃப்பில் ஒரு பார்ட்டாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், ஸோ அதனால தயவு செஞ்சு என்னை புரிஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அதுக்கப்புறம் வந்து நம்ம நியாங் ஏதோ ஒரு மாதிரியாக யோசிக்கிறா. இந்த சைடு அப்படியே கட் பண்ணால் நம்ம ஆண்ட் அவங்க செட்டு அவங்க பாட்டி தாத்தாவோடய உட்காந்துருக்கா. ஸோ எல்லாருமே குரூப்பாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதாவது இங்கே வந்துட்டா போல ஆண்ட் ஒரு வழியாக ஃபேமிலியோட சிட்டோட ஃபேமிலியோட. ஸோ எல்லா தாத்தா பாட்டி ரெண்டு பேரும் அவளுக்கு பிடிச்சதை சமைச்சு கொடுப்பா, அவளுக்கு பிடிச்சதை ஆர்டர் பண்ணி கொடு, அவளுக்கு பிடிச்சதை பண்ணுன்னு சொல்லி அப்படின்னு நம்ம ஆண்ட்டுக்கு சாப்பாடு அள்ளி அள்ளி வச்சு அவளை நல்லாவே பார்த்துக்கிறாங்க. ஸோ ஆண்ட்டை பார்த்ததுல அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தான் போல். ஸோ அதுக்கப்புறம் வாங்க உங்களுக்கு பிடிச்ச சாங்கெல்லாம் போட்டு எல்லாருமே சேர்ந்து பாட்டு பாடி சந்தோஷமாக இருக்கா. நம்ம ஆண்ட் அப்படின்னு நினச்சி பார்க்குறா, அதாவது நியாங்கால தான் வந்திருப்பா போல. ஸோ நியாங் தான் சொல்கிறா, நீ அன்யங் உனக்கு இதுதான் வந்து உன்னுடைய ஃபாதர் கிட்ட இருக்க ஒரு சான்ஸாக நினச்சிக்கோ. ஸோ நீ வந்து உங் நீ அவளுடைய ஃபேமிலியை போய் பார்க்க அக்செப்ட் பண்ணனா ஸோ கண்டிப்பாக உன்னுடைய சாய்ஸ் அக்செப்ட் பண்ணுவாங்க. இது ஒரு நல்ல ஸ்டார்ட்டாக கூட இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் வந்து இது உன்னுடைய பர்த்டே, நான் எப்படியும் உன்னை விட்டுட்டு போக முடியும் அப்படின்ற மாதிரி நம்ம ஆன் சொல்லிட்டு இருக்கா. நம்ம நியாங் தான் மனசை மாற்ற பார்க்கறா. ஸோ இங்கே பார், யூஸ்வலாக நான் போக விரும்பலை அப்படின்ற மாதிரி நம்ம ஆன் சொல்லிட்டு இருக்கா. நம்ம நியாங்கும் ஆனால் இது வந்து உன்னுடைய டேட் உன்னை ரொம்ப லவ் பண்ணுறான்னு சொல்ல, நம்ம ஆண்ட்டும் நான் உன்னைய மட்டும் தான் லவ் பண்ணுறேன்ற மாதிரி சொல்கிறா. ஸோ அதுக்கப்புறம் நம்ம நியாங் அதை பார்த்துட்டு தயவு செஞ்சு ரொம்ப பிடிவாதெல்லாம் பிடிக்காத, புரியுதா, நீ தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காத அப்படின்னு உடனே ரொம்ப கிட்ட வந்து பேசுறதை பார்த்தேனே நம்ம ஆண்ட்டும் எனக்கு தெரியும், உனக்கு தெரியும் தானே நல்லாவே, நீ இந்த மாதிரி என்கிட்ட பேசினா கண்டிப்பாக உன்கிட்ட ஒரு மாதிரியாக இழந்துருவேன்னு சொல்லி, ஸோ நீ இந்த மாதிரி சீட் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ப்ளீஸ் தயவு செஞ்சு இது ஒரே ஒரு நாள் மட்டும்தானே அப்படின்ற மாதிரி நம்ம நியாங் தான் அவகிட்ட கெஞ்சிட்டே இருக்கா. ஸோ இந்த ஒரு நாள் மட்டும், இது ஒன்று ரொம்ப நாளாக நீ அங்கே போய் இருக்க போகிறது கிடையாது, அதுக்கப்புறம் நீ இங்கே வந்துட்டேன்னா ஸோ நீ என்ன கேட்குறியோ அதே நான் பண்ணுறேன், உனக்கு என்ன பிடிக்குதோ அதெல்லாம் வாங்கி தரேன்ற மாதிரி நிறையா சொல்ல. அப்புறம் நம்ம ஆண்ட்டு உண்மையாவான்ற மாதிரி கேட்கா, ஆமாம் உண்மைதான் அப்படின்ற மாதிரி சொல்லி ரெண்டு பேரும் ப்ராமிஸ்லாம் போட்டுக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் சரி ஓகே நான் உண்மையாகவே எனக்கு போக விரும்பலை தான் அப்படின்ற மாதிரி மறுபடியும் ஆண்ட் சொல்லிகிட்டே இருக்கா. நான் உன் கூட தான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன்ற மாதிரி சொல்கிறா. அதுக்கப்புறம் நம்ம நியாங் தான் ப்ளீஸ் தயவு செஞ்சு இது ஒரு நாள் மட்டும்தான், அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் மறுபடியும் ஒன்றா தான் இருப்போம் சரியா, ஸோ நீ வந்தக்கப்புறம் அதுக்கப்புறம் நான் எல்லாம் வாங்கி தரேன்னு சொன்னலன்னு சொன்னோன்னே அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்தேனே எல்லாம் வாங்கி தருவேன், எனக்கு எது பிடிக்குதோ அதை தான் பண்ணுவியான்னு கேட்கா. ஆமாம் நீ என்ன வேணுமோ ஸோ அதே நான் பண்ணுறேன்ற மாதிரி சொல்லிட்டு ஏதோ ஒரு கீ செயின் மாதிரி கொடுக்குறா. ஸோ இது ரொம்ப அழகாக இருக்குன்ற மாதிரி நம்ம ஆண்ட் வாங்கிட்டு தேங்க்ஸ்லாம் சொல்லிட்டு இருக்கா. ஸோ அதுக்கப்புறம் இது வந்து நான் கண்டிப்பாக இந்த கீ செயினை என்னுடைய ஃபோன் கேஸில் மாட்டிக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே சரின்ற மாதிரி சொல்கிறா. அப்படின்னு சைட் பார்த்தா எல்லாருமே செட்டு அவங்க ஃபேமிலியோட இருக்கா. ஸோ நம்ம செட் தான் வாங்க வாங்க செல்ஃபி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து செல்ஃபி எடுக்கிறாங்க. ஸோ இவனுக்கு ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கு, அவங்க தாத்தா பாட்டிக்கு சந்தோஷமாக தான் இருக்கு. ஆனால் நம்ம ஆண்ட்டுக்கு தான் ரொம்ப சோகமாக இருக்குது. மறுபடியும் எல்லாம் பாட ஆரம்பிச்சுடா. இந்த சைடு வந்து செட்டும் ஆண்ட்டும் தான் உட்காந்துருக்காங்க. ஸோ இந்த நான் உனக்காக தான் ஒன்று வாங்கினேன்ற மாதிரி செட்டு ஒன்று கொடுக்கா, தேங்க்ஸுன்ற மாதிரி சொல்லி ஆண்ட் வாங்கி பார்க்குறா. ஸோ ஆனால் அதை பார்த்துட்டு ஆனால் இது ஒன்று என்னோட ஸ்டைல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி பாவம் அப்பா ஆசையாக வாங்கி கொடுத்து திரும்ப கொடுத்துட்டு ஓ அப்படியா சரி அப்படின்ற மாதிரி நம்ம செட்டும் ஒரு மாதிரியாக வாங்கிக்கிறான். இந்த சைடு நம்ம ஆண்ட் அப்படின்னு நினச்சி பார்க்குறோம், நம்ம நியாங்கோட இருந்தா அந்த விஷயத்தெல்லாம். ஸோ அவ கூட முன்னாடிலாம் வந்து பீச்சு இந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் அதெல்லாம் போயிருப்பா இல்லையா, ஸோ அதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு இருக்கா. நம்ம செட் தான் சொல்கிறான், என்னாச்சு உனக்கு இங்கே ஒன்றும் ஃபன்னாலாம் இல்லையா அப்படின்ற மாதிரி நம்ம செட் கேட்கா. ஆண்டோ இல்லை இல்லை அந்த அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது, ஸோ நான் கொஞ்சம் டயர்டாக இருந்தான் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம செட் பாவம் ரொம்ப ஒரு மாதிரியே சோகமாக யோசிச்சுட்டே சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்போ நம்ம இப்போ போயிடலாமா, நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறியா அப்படின்ற மாதிரி கேட்கா. ஆ அப்படின்ற மாதிரி ரொம்ப சந்தோஷமாக தான் பார்க்குறேன் நம்ம ஆண்ட்டும். இந்த சைட் பார்த்தா நம்மளுடைய நியாங்குக்கு தான் பர்த்டே போல்.
ஸோ அழகாக எல்லா இடத்துலையும் டெக்கரேட் பண்ணது யாருன்னு பார்த்தா நம்ம டாலக்கும் மானும் தான். ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கேக்லாம் எடுத்துகிட்டு வரா. இந்த நியாங் உனக்காக தான் கேட்குது இந்த கேண்டில் அண்ணா, ஸோ நீ தான் வந்து உன்னோட விஷயஸ்லாம் இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம மான் தான் சொல்லிட்டு இருக்கா. ஸோ ஹாப்பி பர்த்டே ரெண்டு பேரும் விஷ் பண்ண நம்ம நியாங்கோ ரெண்டு பேருக்கும் thanks சொல்கிறா. ஸோ என்ன இவளுங்க இவளுக்காக இவங்க தானே ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் ஸோ அவள் அந்த கேண்டெல்லாம் அணைச்சிட்டுக்கு அப்புறம் இந்த கேக் தான் பெஸ்ட்டு கேக், உனக்கு உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்ற மாதிரி டாலக் கேட்கா. டாலக் வந்து நீயே கட் பண்ணு, ஸோ நான் வந்து சும்மா அப்படியே ஈட் பண்ணுறேன்னு சொல்ல. இந்த கேக் ரொம்ப க்யூட்டாக இருக்கு, நீ எங்க உனக்கு ரொம்ப சூட் ஆகுன்ற மாதிரி சைடு மான்னு சொல்லிட்டு இருக்கா. கரெக்டாக நம்ம டாலை கண்டுபிடிச்சிடலாம், நீ எங்க உன்னை பார்க்கறதுக்கு என்ஜாய் பண்ண மாதிரியே தெரியலையே அப்படின்னு சொல்லா. நான் வந்து ஆன்யாங்க பற்றி கவலைப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி நம்ம நியாங் சொல்லிடா. டாலக் தான் சொல்கிறா. ஸோ அப்படியா நீ அவளை பற்றி இதுக்காக கவலைப்படுறியா, இல்லை இல்லைன்னா அவளை மிஸ் பண்ணுறியா அப்படின்ற மாதிரி கேட்கா. ரெண்டும் தான் பண்ணுறன்ற மாதிரி நம்ம நியாங் சொல்லிடுறா. நீ இப்போல்லாம் ரொம்ப ஆனஸ்ட்டாக இருக்கப்பா இந்த மாதிரி விஷயத்தில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. டக்குன்னு ஏதோ ஒரு கால் வருது. ஸோ நியாங் ஆன்யாங் வந்து காணா போயிட்டா. ஸோ அவளை வந்து நான் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தேன், என்னால் கண்டுபிடிக்க முடியல இது வரைக்கும் அப்படின்னு வந்து செட் தான் கால் பண்ணியிருப்பான் போல். ஸோ என்ன சொல்கிற, எங்கே போனாவன்ற மாதிரி நம்ம நியாங் ஆச்சரியமாக கேட்டுட்டு இருக்கான். ஸோ அப்படியே வந்து ஓகே எனக்கு அதெல்லாம் தெரியாதுன்ற மாதிரி தான் அவனும் சொல்லிட்டு இருக்கான் போல். ஓகே ஓகே நான் சீக்கிரமாக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நியாங் ஃபோனை கட் பண்ணி என்னாச்சுன்ற மாதிரி மான் கேட்கா. அதாவது ஆனியங் வந்து காணா போயிட்டலாம், ஸோ செட்டால் கண்டுபிடிக்க முடியலையா அவளை, ஸோ அதனால தான் கால் பண்ணான்னு சொல்ல. அப்போ அப்படி அப்போ நீ எங்கே போனா அவளுக்கு அவள் எங்கே போனான்னு உனக்கு தெரியுமான்ற மாதிரி டாலக் கேட்கா. இல்லை எனக்கு தெரியாது, ஏதோ ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்ல. பத்திரமா போன்னு சொல்லி தான் மானை அனுப்பிச்சி விடுறா. ஓகே நான் இப்போ போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு நம்ம நியாங் வேக வேகமாக கார் எடுத்துகிட்டு கிளம்புறா. ஸோ அப்படியே போகிறப்பே நம்ம ஆண்ட்டுக்கு தான் கால் பண்ணிகிட்டே போகிறா. ஏன் இவன் இன்னும் கால் அட்டன் பண்ண மாட்றா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இந்த சைட் பார்த்தா ரூமில் தான் படுத்து இருக்கா. கரெக்டாக நம்ம நியாங்கு வந்துடுறா. நீ எப்படி உள்ளே வந்தன்ற மாதிரி நம்ம நியாங் கேட்கா. ஆண்டும் அமைதியாக பார்த்துட்டு, அதாவது நீ தான் அந்த பிளான் கடியில் கீ வச்சிருந்தல, ஸோ அதை வச்சு தான் நான் அன்லாக் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு நம்ம நியாங் எமோஷன் ஆகி அவளை ஆக்ட் பண்ணிக்கிறா. நீ ஏன் சொல்லவே இல்லை என்கிட்ட அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே கேட்கா. ஏன்னா வந்து இது உன்னோட பர்த்டே இல்லையா, ஸோ அதனால தான் நான் எப்படி வேறு கூட இருப்ப வேற ஒருத்தங்க கூட இருன்ற மாதிரி நீ வேற சொல்லிட்டா அப்படின்னோடனே நம்ம நியாங் அழுதுட்டே, ஆனால் நியாங் இதெல்லாம் நல்லா இல்லை புரிஞ்சுக்கோ, ஸோ நீ வந்து அது உன்னுடைய அப்பா அவன் சொல்ல போனா அப்படின்னோடனே நம்ம ஆண்ட்டும், ஆனால் இன்னைக்கு வந்து எனக்கு ஸ்பெஷல் டே, ஸோ நம்ம ஒன்றா இந்த பர்த்டே ஃபஸ்ட்டு பர்த்டே வேறு நம்ம ஒன்றா செலிப்ரேட் பண்ணுறது, நீ என்கிட்ட ஒரு கால் கூட பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. நம்ம நியாங் தான் சொல்கிறா, ஆனால் நான் இந்த ஒரு நாற்பது நிமிஷமாக உனக்கு கால் பண்ணிட்டு இருக்கேன், ஸோ நீ அட்டனே பண்ணலையே அப்படின்னு சொல்ல. ஓ அப்படியா, நான் மறந்துட்டு என்னுடைய ஃபோனை செக் பண்ண அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஸோ அப்படியே சோகமாக உட்காந்துருக்கிறத பார்த்தோன்னே நம்ம நியாங் அழுதுட்டே, தயவு செஞ்சு இந்த மாதிரி எப்பயுமே பண்ணிடாதா, நான் உன்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன் ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு ரொம்ப அழுதுகிட்டே கெஞ்சிட்டு இருக்கா. ஸோ நான் உன்கே உன்னை வந்து எங்கேயுமே தனியாக போகிறதுக்கு நான் விடவே மாட்டேன், கண்டிப்பாக அலோவ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்ல, உன்னை நினச்சி ரொம்ப கவலைப்பட்டேன், ஸோ நான் வேற தப்பாக இந்த மாதிரி லூஸ்தனமாக பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடு அப்படின்ற மாதிரி நம்ம நியாங் அழுதுகிட்டே சொல்ல.
நான் இங்கே இப்போ நான் ஏற்கனவே வளர்ந்துட்டேன், ஸோ தயவு செஞ்சு என்னை பற்றி இந்த மாதிரி கவலைலாம் படாத அப்படின்ற மாதிரி நம்ம ஆண்ட் தான் சொல்கிறா. நான் ஆக்சுவலாக சொல்ல போனால் தனியாக ஒரு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்லேயே ஏறி பேங்காக் வரைக்கும் நானாகவே போயிருக்கேன் தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் உனக்கு கால் கூட பண்ணான்னா உனக்கு காண்டாக்ட் பண்ணக்கூட முடியல, நீ எங்கே இருக்குன்னு கூட எனக்கு தெரியல, ஸோ அதுக்கப்புறம் நீ இல்லாமல் என்னால் வாழக்கூட முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம நீ அங்கே அழுதுகிட்டே பேசிகிட்டு இருக்கா. ஸோ நீ எங்கேயும் போகிறதுக்கு நான் விட மாட்டேன் எப்பயுமே அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே பேசுகிறா. ஸோ நீ வந்து தயவு செஞ்சு இந்த மாதிரி மறுபடியும் காண போயிடாத அப்படின்னு சொல்ல நம்ம ஆண்ட்டும் அவள் கன்னத்தில் கை வச்சுட்டு என்னை மன்னிச்சிடு, நான் உனக்கு ப்ராமிஸ் பண்ணுறேன் கண்டிப்பாக வந்து இதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்ணவே மாட்டேன், இதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்ண மாட்டேன்னு சொல்ல நம்ம நியாங்கோ சரி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இப்போ நீ சேஃபாக இருக்கா அப்படின்னு சொல்லி நல்லா ரொம்ப அழுகா. ஏன் இந்த மாதிரி சிரிச்சிட்டு இருக்குன்ற மாதிரி ஆன் கேட்கா. இது வந்து ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கும் உன்னை பார்த்தே அப்படின்ற மாதிரி நம்ம நியாங் சொல்லிட்டு இருக்கான். ஆனால் நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணன்ற மாதிரி சொல்ல. அதுக்கப்புறம் நம்ம ஆண்ட்டும் எனக்கு தெரியுமே நீ என்னை இந்த அளவுக்கு லவ் பண்ணுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. நீ அங்கே அழுகையெல்லாம் நிறுத்திட்டு நீ சொல்கிறது கரெக்ட் தான், என்ன நான் உன்னை ரொம்ப தான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம ஆண்ட்டும் இந்த அளவுக்கு ஸ்வீட்டாக பேசியே நான் வந்து அப்படியே அந்த வார்த்தையில இறந்துருவேன் போல இருக்க அப்படின்னோடனே நியாங்கும் அப்போ உனக்கு இது பிடிக்கலையான்னு கேட்க, எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி டக்குன்னு கிஸ் பண்ணுறா. அதுக்கப்புறம் நம்ம நியாங் தான் கேட்குறா, ஸோ இன்னைக்கு என்னுடைய பர்த்டே இல்லை, நீ ஒரு விஷ் கூட பண்ணல, தயவு செஞ்சு விஷ் பண்ணுறியா அப்படின்ற மாதிரி கேட்கா. நம்ம ஆண்ட் அப்படியே கண்ணை மூடு முதல்ல அப்போ தான் நான் விஷ் பண்ணுவேன்ற மாதிரி சொல்ல நம்ம நியாங்க கண்ணை மூடா. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஆண்ட் டக்குன்னு அவன் மடியில் ஏறி உட்கார நம்ம நியாங்க அதை பார்த்துட்டு என்னை இப்படி கண்ணை மூட சொல்லிட்டு சரி இந்த மாதிரி உட்காரதுக்காக தானா அப்படின்ற மாதிரி கேட்கா. நம்ம ஆண்ட் இல்லை சரி ஓகே ஓகே நீ முதல்ல ஒழுங்கா உன்னுடைய க கண்ணை மூடு நல்லா அப்படின்னோடனே ஓகே ஓகே நான் கண்ணை மூடிட்டேன் இப்போ அப்படின்ற மாதிரி நம்ம நியாங்க கண்ணை மூடா. அதுக்கப்புறம் நம்ம ஆண்ட்டும் இந்த பர்த்டேயில் கண்டிப்பாக உனக்கு வந்து நல்ல ஹாப்பியான விஷயம்லாம் கிடைக்கும், நான் நம்புகிற கண்டிப்பாக பாஸ்டில் நடந்த விஷயத்தெல்லாம் நீ வந்து மறந்துடணும். ஸோ அதுக்கப்புறம் இன்னைக்கு நாளைக்கு இதுக்கப்புறம் வர நாள் எல்லாமே கண்டிப்பாக நான் நினைக்கிறேன் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா சந்தோஷமும் உனக்கு தான் கிடைக்கும். ஸோ அப்படின்னு சொல்லி அவ வந்து ரொம்ப அவளுக்கு ப்ளஸ் பண்ணுறா. ஸோ அதுக்கப்புறம் ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி அவள் காதுகிட்ட வந்து சொல்ல நம்ம நீ அதை பார்த்துட்டு என்ன சொன்ன அப்படின்ற மாதிரி கேட்குறா. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஆண்ட்டும் இல்லை இல்லை நான் சொல்ல மாட்டேன் மறுபடியும் அப்படின்னு சொல்கிறா. ஏன்னா இது ஒரு தடவை மட்டும் தான் நான் சொல்லுவேன், ஏன் அப்படின்னா ஒரு தடவை சொன்னால் தான் இது வந்து ஸ்பெஷலாக இருக்கும், நிறையா தடவை சொன்னாலாம் இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்ல என்ன லவ் பண்ணுறேன்ற மாதிரி நம்ம ஏன் கேட்கா. அண்ட் அப்படியே ஒரு மாதிரியாக பார்த்துட்டு ஏதோ கொஞ்சம் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி சிரிச்சிட்டு சொல்ல. அதுக்கப்புறம் நான் உண்மையாகவே ரொம்ப லவ் பண்ணுறேன்ற மாதிரி நம்ம ஆண்ட் தான் சொல்கிறா. நீ அதை பார்க்குறியா அப்படின்ற மாதிரி சொல்ல அப்படியே நம்ம ஆண்ட் பார்த்துட்டே இருக்கா. நம்ம நியாங் தான் சொல்கிறா, சரி ஓகே எனக்கு என்ன பர்த்டே இல்லை, எங்கே என்னோட ப்ரெசன்ட் எங்கே அப்படின்ற மாதிரி கேட்கா. ஆண்ட்டும் கண்ணை மூடுன்னு மறுபடியும் சொல்லிடுறா. ஸோ நம்ம நியாங் அப்படி கண்ணை மூடா இந்த சைடு ஆண்ட்டு ப்ரெசன்ட் கொடுப்பான்னு பார்த்தா டக்குன்னு ட்ரெஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு நானே தான் உன்னுடைய ப்ரெசன்ட் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறா. அதுக்கப்புறம் நியாங் அவளை பார்த்துட்டு அப்புறம் என்ன நடக்கும்? ஸோ அப்படியே ரெண்டு பேரும் கிஸ் பண்ணி ரொமான்ஸ் பண்ணா ஸோ இப்படியே வந்து நைட் போகுது. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. ஸோ ரெண்டு பேரும் தான் எந்திரிச்சு வராங்க. கரெக்டாக பார்த்தாங்க பார்த்தா செட்டு தான் நிற்கிறான். அவன் பின்னாடி எதிர் பாக்ஸோடு நிற்கிறான். ஸோ நான் இங்கே அவளை தான் வந்து கூட்டிகிட்டு வந்தேன்ற மாதிரி நம்ம நியாங் சொல்ல, thanks அவளை இங்கே பத்திரமா கூட்டிகிட்டு வந்ததுக்குன்ற மாதிரி செட்டும் சொல்கிறா. ஸோ அவன் சொல்லிட்டதுக்கப்புறம் இங்கே பாரு, எனக்கு வந்து அதாவது எனக்கு வந்து யாருமே இந்த அளவுக்கு சூட் ஆக மாட்டாங்க. ஸோ குன்யாங் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் உன்னை இன்னுமேலும் நான் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறம் நியாங் நீ என்ன லவ் பண்ணுறியா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு டக்குன்னு முட்டி போட்டு அவன் கையில் வச்சிருக்க ரிங்கை வந்து ஓப்பன் பண்ணி ப்ரப்போஸ் பண்ணுறான். ஸோ நீ என்னை மேரி பண்ணிக்குவியா அப்படின்ற மாதிரி செட் கேட்கா. ஆண்ட் ஒரு மாதிரியாக சோகமாக பார்க்குறா. ஸோ நியாங்கும் ஷாக் ஆகா. இதோட இந்த எபிசோட் எண்ட் ஆகுது. ஸோ நெக்ஸ்ட் எபிசோட் இதுக்கப்புறம் என்னெல்லாம் ப்ராப்ளம் வருது, என்னெல்லாம் நடக்குதுன்றதா நெக்ஸ்ட் எபிசோடில் தான் பார்க்க முடியும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நல்லா இருந்துச்சுல்ல? அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே லைக்கும் பண்ணிவிடுங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.